அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. பிரான்ஸ் நாட்டில் நீங்கள் இங்கே அகதி தஞ்சம் கோரி வந்து பிரான்ஸ் நாட்டில் ஒரு அகதியாக நீங்கள் போயிட்டு பிரான்ஸ் கவர்மெண்ட்டில் பதிவு செய்யும் போது உங்களுக்கு வழங்கப்படுற கொடுப்பனவுகள் ரிஜெக்ட் ஆகினா அதை நாங்கள் என்ன செய்யணும், ரீஅப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன வழிமுறைகளை கையாளணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸில் சரிபார்க்கணும், நாங்கள் விட்ட பிழைகள் என்ன, அதை எப்படி என்ன வழிகளில் திருத்தி அமைக்கணும், எந்தெந்த இடங்களில் போயிட்டு நாங்கள் உதவிகளை நாடணும், அது என்ஜிஓஸாக இருந்தாலும் சரி தான், கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி தான், நாங்கள் போயிட்டு செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன, நடைமுறைகள் என்னன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த பிறகு உங்களுக்கும் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் நீங்களும் இதை பின்பற்றி உங்களுக்கு தேவையான அந்த தொகையை வந்து நீங்கள் மறுபடியும் கவர்மெண்ட்டில் கேட்கலாம். ஆனால் அதுக்கும் கால அவகாசம் இருக்குது. இந்த வீடியோ முக்கியமாக வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு கனபிரிட்டம் பிரான்ஸில் இருக்கிற மேதாவிகள் வந்து இக்னோர் பண்ணிடுங்க. புதுதாக வந்து எதுவுமே தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் யாராவது உதவி செய்வாங்களா, யார்கிட்ட போய் அட்வைஸ் கேட்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான ஒரு சின்ன விஷயம் சரி இருக்கும். அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்த பிறகு மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய யூடியூப் சேனலான Nirosh Santhuru நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் வந்து நான் போடும்போது உங்களுக்கு கண்ணுக்கு படக்கூடியா இருக்கும், உங்களோட தேவையும் பூர்த்தி அடையக்கூடியா இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரான்ஸ் நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே எல்லா தேசங்கள்ல இருந்தும் அகதி அந்தஸ்து கோரி நிறைய பேர் பிரான்ஸுக்குள்ள வருவாங்க. ஸோ வர்ற எல்லாருக்குமே பணம் கொடுக்கணும்னு சொன்னால் கவர்மெண்ட் ஏற்றுக்கொள்ளாது. ஒரு சில சட்டத்திட்டங்களை வச்சுக்கொண்டு அவங்களுக்கு வந்து உணவுக்காகவும் தங்கு தங்குமிட வசதிக்காகவும் இந்த பணத்தொகையை வந்து மாதந்தோறும் பிரான்ஸ் அரசாங்கம் கொடுக்குது. அதுவும் ஒஃபினூடாக. நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்வோம்னு சொன்னால் ஒஃபியில் ஒரு ராந்தை அப்பாயின்மெண்ட் ஒன்று எடுத்துட்டு நாங்கள் அசூல் கேட்டு பதிய போவோம். அங்கே பதிய போன பிறகு எங்களுடைய தரவுகள் எல்லாம் தனிப்பட்ட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு என்ன கஷ்டம், எதுக்காக நாங்கள் வந்து நாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. விசாரிச்சு போட்டு அவங்க சொல்லுவாங்க என்ன சொன்னால், நாங்கள் தர்ற இடத்துல போயிட்டு நீங்கள் இருக்கணும், உங்களுக்கு சம்மதம் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் என்ன செய்யறது, உண்மைக்குமே கடன் தண்ணி இல்லைன்னு சொன்னால் ஓகே நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லுவோம். ஆனால் எல்லாரும் முக்கால்வாசியான ஆட்கள் என்ன செய்வாங்க, கஷ்டத்தோடையும் கடனோடையும் வர்றவங்க இங்கே வந்து என்ன வேலை செய்யணும், நாட்டுக்கு பணம் அனுப்பணும் தான் வருவாங்க. அதாவது நூற்றி தொண்ணூறு வீதமான ஆட்கள் வந்து ஒஃபியால இந்த கொடுக்கப்படுற சலுகை வந்து ரிஜெக்ட் தான் பண்ணுறது. ஸோ இப்படி நீங்கள் ரிஜெக்ட் பண்ணப்படும் போது அங்கே கவர்மெண்டால தார தங்குமிட வசதிக்குரிய அந்த பணம் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகும். அதுக்கு அடுத்ததாக நீங்கள் கொடுக்கப்படுற தகவலை பொறுத்து தான் உங்களுக்கு உணவுக்கான பணம் தருவமா வேண்டாமான்னு சொல்லி ஒஃபி யோசிக்கும். ஆனால் நீங்கள் நினைப்பீங்க, இங்கே பிரான்ஸில் இருக்கிற ஏற்கனவே வந்து அனுபவசாலிகள், அதாவது தமிழாக்கள் முக்கியமாக அவங்க தர அட்வைஸின் படி நீங்கள் யோசிப்பீங்க, ஒஃப்ரால தானே நாங்கள் முழு சம பதில் சொல்லணும் எல்லாம் சரியாக சொல்லிட்டு. ஆனால் ஒவ்வொரு நீங்கள் சூழ் பதிய போகிற ஒவ்வொருவரும் நீங்கள் எப்போ வார்த்தை உங்களோட வாயை துவக்குறீங்களோ ஒஃபிலேருந்து அண்டிலிருந்து நீங்கள் ஃபுல்லாகவே நோட்டட் பண்ணப்படுவீங்க. உங்களோட சைகைகள், நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள், நீங்கள் சொல்கிற பதில்கள் எல்லாமே வச்சுக்கொண்டு தான் உங்களோட அகதி அந்தஸ்து வந்து இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட போகுது. அதே மாதிரி கவர்மெண்டால் கொடுக்கப்படுற பணங்கள் கூட உங்களோட ஒவ்வொரு வார்த்தைகளையும் கூட தான் நிச்சயப்பட போது, உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி. இந்த ஒஃபியால தர்ற இந்த காசு ஏடிஏன்றோம் இல்லாத அதான்னு சொல்லுவோம், சில பேர் ஆதார் கார்டுன்னு சொல்லுவோம். இந்த பேமெண்ட் வந்து என்னத்துக்கு நிராகரிக்கப்படுறது? முக்கியமாக முதலாவது காரணம் வந்து ஒஃபினால தர ஆஃபர்ஸை வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறது. அதாவது இந்த இடத்துல போயிருங்க, அந்த இடத்துல போயிருங்க, இங்கே உங்களை கொண்டு விட்டா இருப்பீங்களான்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் ஓமன்று தலையாட்டாமல் அல்லது சரியான விளக்கம் கொடுக்காம இல்லை எனக்கு இயலாது, நான் ஃப்ரெண்ட்ஸோட இருப்பேன், ஃபேமிலியோட இருப்பேன்னு சொன்னீங்களா இருந்தால் அவங்க வந்து என்ன சிஸ்டத்தில் ஏற்றிடுவாங்க. ஓகே, இவருக்கு ஃபேமிலி இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, அவங்க பார்த்துக்கொள்வாங்க, அப்போ நாம வந்து உதவி செய்ய தேவையில்லைன்ற மாதிரி அவங்க கருத்தில் கொள்வாங்க. அதனால் எப்பவுமே இந்த நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு ஒஃபியால தர ஆஃபர், அதாவது அவங்க கேட்கும்போது அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு ஆமா இல்லையான்னு சொல்லாமல், உங்களுக்கு ஆமான்னு சொன்னால் நீங்கள் ஓகே நான் போகிறேன்னு சொல்லுங்கள். இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால் இல்லைன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. எப்போவுமே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன ரீசனுக்காக நான் வந்து அங்கே போக இயலாது, இப்போ உங்களுக்கு ஒரு உடல் ரீதியாக ஒரு உதவி தேவை, நான் காயப்பட்டேன், நான் நொந்து போனேன், நான் ஆக்சிடென்ட் பட்டேன், நான் மூளை ரீதியாக அப்செட் பட்டேன், எனக்கு நிறைய வருத்தங்கள் இருக்குது, மெடிக்கல் ரிப்போர்ட் இந்த கையில் இருக்குன்னு சொல்லி அவங்க வாங்கி பார்க்காட்டி நீங்கள் பேக்லேருந்து ஒரு ஆக்ஷனை கொடுங்க, எடுத்து காட்டுங்க உங்களோட டாக்குமெண்ட்ஸில். ஸோ இப்படியான வழிமுறைகளை நீங்கள் அதை ரிஜெக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட காசும் வந்து ஃபுல்லாகவே இல்லைன்னு தான் அர்த்தம். ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கொள்ளணும். அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சட்ட ரீதி சட்ட முறைமைக்கு அப்பால் வந்து பிரான்ஸ் எல்லைக்குள்ளே வந்தது என்னடா அவன் சட்ட முறைமை அப்பாற்பட்டா இல்லீகலாக, எல்லாமே இல்லீகல் தான், பிரான்ஸுக்குள்ளே வர்றது எல்லாமே இல்லீகல் தான். அதுலேயும் இல்லீகலான விஷயம் இருக்குது. இப்போ கடல் வழியில் நீங்கள் வரக்கூடாது, போர்டர் தாண்டி வந்த நான் இன்னொரு நாட்டில இருந்து நான் காட்டுக்குள்ளால் வந்த வசனங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. கடல் வழியால் வந்த நான், போட்டில் வந்த நான், காட்டுக்குள்ளால் நடந்து வந்த நான், எல்லை தாண்டி வந்த வசனங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்களாக இருந்தால் உங்களுக்கு ஃபுல்லாகவே அது ஆரம்பமே உங்களுக்கு அந்த கேஸ் ரிஜெக்ட் ஆன மாதிரி தான். அதே போல் இந்த பணங்களும் வந்து உங்களுக்கு ஒஃபியால் கொடுக்கப்படாது. இப்படியான வசனங்களை தயவு செய்து இனிமேல் பட்டு இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் சரி, அஷுலுக்கு பதிவு இருக்கிறவங்களும் சரி, இது வந்து நான் வெளிப்படையாக உங்களுக்கு சொல்லித்தரக்கூடாது. ஸோ நியூஸில் மேலோட்டமாக உங்களுக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு அலர்ட் ஒன்று தாரேன் நான், இப்படியெல்லாம் அங்கே வந்து கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி. அடுத்த மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொமிஷியல் வாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் ஒஃபியில் போயிட்டு ஒரு அட்ரஸை ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. இந்த அட்ரஸில் வந்து நீங்கள் இல்லை என்று சொன்னால், அதாவது ஒஃபிக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, ஓகே நாங்கள் கோர்ன இடத்துக்கு இவர் போகலை, இவருக்கு கார்டையும் கொடுத்துட்டோம், அடுத்த மாதம் இவர் பேமெண்ட் போடணும். இந்த அட்ரஸை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். நீங்கள் ஒரு அட்ரஸில் தான் இருக்கீங்கன்னு சொல்லி உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் இருந்தால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு கால் உடைஞ்சிருக்கு, கை உடைஞ்சிருக்கு, நான் என் சௌரத்தோட இருக்க போகிறேன், இல்லை என் நண்பர் தான் என்னை வச்சு பார்க்க போகிறேன், அப்போ எனக்கு தேவையான உதவிகள் தேவை, நான் நீங்கள் போகிற இடத்துக்கு என்னால் போகலான்னு சொல்லிக்கல. ஆக்சுவலி ஓகே ஒஃபி வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணி அந்த கார்டை தருது, இந்த பேமெண்ட் போடுறதுக்கு ஓகே பண்ணுது. ஆனால் அந்த அட்ரஸ் ப்ரூஃபை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும், அல்லது நீங்கள் அதை பொய்க்கு கொடுத்துருப்பீங்க, அல்லது வந்து நீங்கள் கொடுத்த இடத்துல நீங்கள் இல்லை உறுதிப்படுத்த முடியாமல் போயிட்டு குறிப்பிட்ட சமயத்துக்குள்ள, நான் நினைக்கிறேன் குறைஞ்சது பதினஞ்சு நாள் தருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதினஞ்சு நாளைக்குள்ள நீங்கள் அதை உங்களால் உறுதிப்படுத்த முடியலைன்னு சொன்னால் கூட உங்களோட அந்த பேமெண்ட் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ இப்படி இப்படியான காரணங்களுக்கு தான் இந்த பேமெண்ட் வந்து ரிஜெக்ட் ஆகும். ஆஃபரால் தர ஆஃபரை நீங்கள் மீறினா அல்லது சட்டவிரோத வழிமுறைகளை பிரான்சுக்குள்ளே வந்தால் அல்லது வந்து உரிய ஆவணங்களை நீங்கள் உறுதிப்படுத்த தவறும் பட்சத்தில் இந்த பேமெண்ட்டில் வந்து உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சரிக்கிறோம். இப்படி உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ண போகிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஆற்ற உதவியை நாடலாம். யாரை நீங்கள் நாடி இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணலாம். நீங்கள் சொந்தமாக தீர்வு காணலாம், லோயரை வச்சும் தீர்வு காணலாம். ஆனால் நீங்கள் முக்கியமாக போக வேண்டிய இடங்கள் ஒரு சில இடங்கள் இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் போயிட்டு உங்களுக்குரிய சரியான தீர்வுக்கான வழிமுறைகளை வந்து நீங்கள் கேட்டறியலாம். அதில் வந்து தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ் புகலிட நிலையம்னு சொல்லியிருக்கு. நீங்கள் வெப்சைட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் அட்ரஸ் கிடைக்கும். அதுலேயே உங்களுக்குரிய கண்டாக்ட் நம்பர் இருக்கும். நீங்கள் ஒரு ராந்தி அல்லது அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு அவங்களை நீங்கள் சந்திக்க போகலாம். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் லேசிமாத்துன்னு சொல்லி இவங்களும் உங்களுக்குரிய உதவிகளை தர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அவங்களோட வெப்சைட்டை தேடி அவங்கள கண்டெக்ட் பண்ணி அவங்கள்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு நீங்கள் அவங்கள சந்திக்கலாம். அடுத்த மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் செக்கு கத்தோலிக்கன்னு சொல்லி இது வந்து கத்தோலிக்க ஒரு நிவாரண அலுவலர்கள் செய்கிற ஒரு தனியார் நிறுவனம் உண்டு. ஸோ இவங்களை கண்டெக்ட் பண்ணுறது ஊடாக உங்களுக்கு வந்து இவங்களை எல்லாத்தையும் நீங்கள் தொடர்பு கொள்வதால் நூற்றுக்கு நூறு வீதம் எல்லாம் சரியாக நடக்க மாட்டேன். இவங்க வந்து உங்களுக்கான ஆலோசனைகளையும் வழிமுறைகளையும் வந்து சரியான முறையில் அமைச்சு தருவாங்க. ஸோ இவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களோட அடுத்த நடவடிக்கைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து என்ஜிஓசினால கிடைக்கப்படுற உதவிகள். நீங்கள் நேரடியாக திரும்பவும் உங்களோட ஆதார் கார்டுக்கு உங்களுக்கு காசு கிடைக்கல, நீங்கள் ரீஅப்ளை பண்ண போறீங்கன்னு சொன்னால் இந்த மெத்தட்டை ஃபாலோ பண்ணி இவங்களோட வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லை நீங்கள் உங்களோட தனிப்பட்ட ரீதியாக நீங்கள் தனியாக போயிட்டு திரும்ப பெற்று போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரீஅப்ளை பண்ணணும். எப்படின்னு சொன்னால் உங்களோட ப்ரிஃபெக்சருக்கு போயிட்டு, அதாவது நீங்கள் அசூல் அடித்த கோலியான்னு சொல்லுவோம் தானே, அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் சொல்லணும், எனக்கு அதான் காசு வேணும், நான் ஏற்கனவே நடந்த நேர்முக இன்டர்வியூவில் வந்து நான் சரியான டிரான்ஸ்லேஷன் பிரச்சனையால் வந்து எனக்கு சரியான காரணங்களை குறிப்பிடப்பட முடியலை, எனக்கு தயவு செய்து எனக்கு மறுமுறையும் ஒரு ராந்தை தரணும்னு சொல்லி அவங்கள்ட்ட கேளுங்க. அப்படி இல்லையா நீங்கள் ஏற்கனவே அஷூலுக்கு நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்தீங்க தானே, அந்த நம்பருக்கு கால் பண்ணி மறுபடியும் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நீங்கள் அவங்கள போயிட்டு சந்திங்க. சந்திச்சுட்டு நீங்கள் சரியான விளக்கத்தை கொடுங்க. நான் ஏற்கனவே வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சரியான விளக்கம் கொடுக்கணும். இதுக்கு நீங்கள் மறுபடியும் அப்பாயின்மெண்ட் எடுக்க போகும்போது உங்கள்ட்ட முக்கியமாக இருக்க வேண்டிய வந்து வேலிட், உங்களை பப்பின்னு சொல்லுவாங்க, பத்து மாதம் பப்பி ஆறு மாதம் பப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலிட் விசா உங்களோட கையில் இருக்கணும். அதோடு சேர்த்து இன்னொரு பேப்பர் தருவாங்க உங்களோட ப்ரிஃபெக்சரில் அந்த டொமிசைல் பேப்பர்னு சொல்லி வெள்ளை கலர் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு அந்த பேப்பரும் கையில் இருக்கணும். இந்த ரெண்டுமே வந்து வேலிடாக இருக்கணும். உங்களை தந்து மூணு மாதத்துக்குள்ள முடிஞ்ச பிறகு போயிட்டு நீங்கள் இதை செய்கிறேன்னு சொன்னால் அது கஷ்டம், உங்களுக்கு அது ஃபெயிலியர் தான், உங்களுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காது. இந்த ரெண்டும் வந்து வெளியில் இருக்கணும். இந்த ரெண்டும் வெளியில் இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த க பணத்தொகையை கேட்டு வந்து நீங்கள் ரீஅப்ளை பண்ணலாம். இந்த ரீஅப்ளை பண்ணும்போது நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில விஷயங்கள் வந்து என்னென்னு சொன்னால் ஆதாரபூர்வம் எவிடன்ஸ். அதாவது நீங்கள் இப்போ உங்களுக்கு ஏற்கனவே ஒஃபியால் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட அந்த பணத்தொகையை கேட்டு தான் நீங்கள் ரீஅப்ளை பண்ணுறீங்க. இந்த ரீஅப்ளை நீங்கள் வந்து எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் தனியாக கொடுக்க போறீங்கன்னு சொன்னால் உங்களோட கையில் வந்து ஃப்ரெஞ்சு மொழியில் டிரான்ஸ்லேஷன் பண்ணப்பட்ட எவிடன்ஸ் உங்களோட கையில் இருக்கணும். எதுக்காக? உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி நான் ஒரு நோய்வாய்ப்பட்ட நான் என்னோட நண்பனோட தான் இருக்கிறேன். இந்த நண்பன் அட்ரஸ் இது, அவர் அட்ரஸ் ப்ரூஃப், அவர் வரி சம்பந்தமான எம்போ சம்பந்தமான ப்ரூஃப், அதோடு சேர்த்து அவர் தொழில் பே ஸ்லிப்ஸ், இப்படியான விஷயங்கள். அவருக்கு வருமானம் இருக்குது எங்களை வச்சு பார்க்குற, அப்போ அவருக்கு நாங்கள் மாறி கொடுக்கணும் என்ற ரீதியை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்கள் வந்து எல்லாமே வந்து ஃப்ரெஞ்சில் இருக்கணும். நார்மலாக இங்கே வர எம்போ ஃபேஸ் ஸ்லிப் மற்றது வந்து அவர அட்ரஸ் ப்ரூஃபை நீங்கள் ட்ரான்ஸ்லேஷன் பண்ண தேவையில்ல. ஆனால் உங்களோட சைட்டில் ஒரு விளக்க கடிதம் வந்து நீங்கள் ஃப்ரெஞ்சில் எழுதணும். அப்படின்னு சொன்னால் என்னென்ன காரணம், இதான் பிரச்சனை, எனக்கு போயிட்டு நீங்கள் இருக்க முடியாத காரணமாக என்னை அங்கே யாரும் பார்க்க போகிறல, நீங்கள் கேமரோட விட்டீங்கன்னு சொன்னால், ஸோ அதன் காரணமாக நான் இவரோட இருக்கிறேன், இவர் தான் என்னையும் முற்றுமுழுதாக பார்ப்பார், திடீர்னு எனக்கு ஒரு வருத்தம் வந்துன்னு சொன்னால் ஆஸ்பத்திரி கொண்டு போவார். ஸோ இதை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த டாக்குமெண்ட்ஸோட வந்து என்னுடைய மெடிக்கல் சம்பந்தமான ஆவணங்களை நான் இதில் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி அந்த மெடிக்கல் சம்பந்தமான ஆவணங்கள் வந்து கட்டாயம் நீங்கள் ஒரிஜினல் கொடுக்கும்போது கீழுக்கு வந்து நீங்கள் டிரான்ஸ்லேஷன் பண்ண பேப்பரும் வந்து கட்டாயம் நீங்கள் ஒப்படைக்கணும். ஸோ இப்படியான ஆவணங்களை வந்து நீங்கள் சரி பார்த்த பிறகு எல்லாத்தையும் தயார்படுத்தின பிறகு நீங்கள் வந்து உங்களுக்குரிய அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு அவங்கள மீள சந்திங்க. மீள சந்திச்சு உங்களோட ரெண்டு ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் இந்த ஆவணங்களோட, அதாவது வேலிடான விசா அல்லது வந்து அந்த அதோட சேர்த்து டொமிசைல் பேப்பர், இந்த இவ்வளோத்தையும் வந்து உள்ளடக்கி நீங்கள் திரும்பவும் உங்களோட ப்ரிஃபெக்சரில் எந்த ஏரியாவில் நீங்கள் உங்களுக்கு பதிஞ்சிருக்கோ ஆசிலம் கேட்டு அங்கே போயிட்டு நீங்கள் இதை கொடுத்து திரும்பவும் ரீஅப்ளை பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அவங்க வந்து உங்களை சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் தரோம், அதுக்கப்புறம் நாங்களே உங்களை கூப்பிடுவோம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சிஸ்டத்தில் வந்து, அதாவது உங்களுக்கு ரெண்டு சிஸ்டம் இருக்கும். இப்போ முதல் வந்தவங்க தான் சிஸ்டம் இல்லை ஒன்றும் இல்லை ஒரே போய் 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 பார்க்கணும். இப்போ வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து டெக்னிக்கலாக வந்து சிஸ்டங்கள் தந்திருக்காங்க. ஒன்று வந்து அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது, அதில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்குரிய நம்பர் தருவாங்க, அதை வச்சு பார்க்கலாம் உங்களுக்கு கடிதம் வந்திருக்கா இல்லாட்டி நீங்கள் கட்டாயம் போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கான்னு சொல்லி. இன்னொன்று வந்து ஓஃப்ராவில் தரது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் அந்த கடிதம் வர்ற இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அவங்க எல்லாம் அப்ளை பண்ணி ஒஃபியாவில் ரிப்ளை வந்ததுன்னு சொன்னால் உங்களை கூப்பிடுவாங்க. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் போயிட்டு என்ன பதில் கிடைச்சிருக்குன்னு பாருங்கள். அது உங்களுக்கு ஓகே அக்செப்டட், உங்களோட பேமெண்ட் வந்து இந்த டைம்லேருந்து இதுக்குள்ளே வருமென்னு சொல்லி வந்துன்னு சொன்னால் சந்தோஷமான விஷயம். அப்படி வரலன்னு சொன்னால் நீங்கள் குறிப்பிட்ட காரணங்கள் எல்லாம் போல தான் ரிஜெக்ட் பண்ணது, நாங்கள் சரியாக தான் செய்திருக்கோம்னு சொல்லித்தான் அர்த்தம். ஸோ இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் தயவு செய்து முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்யாமல் நீங்கள் வந்து கைவிட்டுட்டு அது வெற்றியா தோல்வியான்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. முயற்சி செய்யுங்கள். முயற்சியில பலன் தான் வெற்றியோ தோல்வியோ. அப்படியே கையோட இந்த வீடியோ வந்து உங்களோட உறவுகளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.